ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இரண்டாம் இடமான அந்த தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துல கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது கஜலக்ஷ்மி யோகம் ஒரு தனஸ்தானத்திலேயே ஏற்படுது எப்படி நம்ம டெய்லி காலையில உடனே நம்மளுடைய வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிஷபராசி என்பர்கள் அதிகாலை பிரம்ம மூர்த்த பூஜையை அதிகப்படியாக பிரார்த்தனை செஞ்சுட்டே வருவாங்க வழி தவறாமல் அந்த நெறிமுறை தவறாமல் அந்த நேம நிஷ்டையோடு செய்யக்கூடியவர்கள் நம்ம ராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த ராசி என்பர்களுக்கு நீங்க வேண்டின தெய்வம் நீங்க பிரார்த்தனை செய்த அந்த ஒரு ஆத்மார்த்தம் மான ஒரு பிரார்த்தனை ஆகப்பட்டது உங்கள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த காலகட்டத்துல பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே சேர்றதுக்கு வாய்ப்பு இப்ப கணவன் மனைவி ஏதோ ஒரு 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 சின்ன பேச்சுனால அந்த குடும்பத்தை விட்டு வெளியில வந்திருப்பாங்க இது ரெண்டு பேருக்குமே மனஸ்தாபம் அதிகமாகிகிட்டே இருந்திருக்கும் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள்லாம் இருந்திருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமலே போச்சு அப்படின்ற மாதிரியாக எல்லாம் இருந்த குடும்பங்கள் எல்லாமே இந்த மாதத்துல இந்த கஜலட்சுமி யோகா காலகட்டத்துல மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம் லட்சுமி கடாட்சம் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல ஒரு மனம் மகிழ்ச்சி ஒரு நிம்மதி யாராவது ஒரு ஒரு மனசுல வருத்தம் இருந்தா கூட அந்த இடத்துல லட்சுமி கடாட்சம்ன்றது இருக்காது அதுல சின்ன குழந்தைகள் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அதிகப்படியாக பெண் குழந்தைகள் அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம்ன்றது பெருமளவு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனால இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை எப்போதுமே மன மகிழ்ச்சியோட வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எப்போது எப்போதுமே ரொம்ப ஒரு மன நிம்மதியோட இருக்கணும் அப்படின்னு வேண்டுபவர்கள் இந்த என்பர்கள் கஜலட்சுமி யோகம் உங்களுடைய குடும்பத்தை ஒரு மன நிம்மதியோடு உண்டான ஒரு தருணம் நிறைய ரிஷபராசி என்பர்களின் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல ஏதோ ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் மூலமாக உங்களை பிரிஞ்சு போயிருந்திருப்பாங்க இல்லை தேவையில்லாத இந்த காதல் திருமணங்கள்னால உங்களை பிரிஞ்சு போறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு இப்போ நீங்க அவங்களுக்காக சில ஒரு ஒத்துழைப்பு உங்ககிட்ட இருந்து ஒரு சப்போர்ட்ன்றது அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தை இல்லையா அவன் வெளியிடத்துல தெரியாமலே போயிருந்திருக்கலாம் அவனும் ஏதாவது ஒரு சரியா தெரியாத தப்புக்களை செஞ்சுக்கலாம் செஞ்சிருக்கலாம் ஆனாலும் நம்ம அந்த இடத்துல அவங்களை விட்டு கொடுக்க கூடாது நம்ம குழந்தைகள் எங்கயாவது கஷ்டப்பட்டா அதை நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்ற அந்த ஒரு இலவன மனம்ன்றது இந்த என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அதனால அந்த குழந்தைகளினுடைய நலனை அதிகப்படியாக இந்த காலகட்டம் எண்ணி அவர்களுக்காக சில ஒரு ஹெல்ப் அவர்களுக்கு ஒரு நிதி சார்ந்த உதவிகள் அதாவது வீட்டுல ஏதாவது ஒரு கடன் பிரச்சனைகள் இருக்கு ஏன்னா அவங்க தனியா சில விஷயங்களை செய்யும் போது அவங்களுக்குன்னு சில மெச்சூரிட்டி இருக்காது அதை நினைச்சு இவங்க இப்போ இந்த காலகட்டத்துல அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகும்போது அந்த இடத்துல மன நிம்மதி அப்படின்றது அதிகமா இருக்கும் ஏதோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் உள்ள இருக்கலாம் ஆனாலும் அந்த ஒரு மாதத்திற்கு பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள்னால அந்த விட்டுக்கொடுத்து போகக்கூடிய ஒரு மனப்பான்மைன்றது இந்த காலகட்டம் இந்த கஜலட்சுமி யோகம் அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் நீங்க வேணாலும் இதை நீங்க நல்லா உணரலாம் இந்த மாதிரியாக நீங்க பழகும்போது உங்களை அறியாமலே நீங்க ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டோட இருக்கிறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு வருமானம் நல்லா உயர்றது இது எல்லாத்தையுமே நீங்க தாராளம் அந்த மாதிரிதான் இந்த அமைப்புகள் இருக்க போகுது அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் தொழில நிறைய ஏமாற்றங்களை அனுபவிச்சிருப்பீங்க தொழில உங்களுக்கு ஒரு உங்களுக்குன்னு வேலை செய்யறதுக்கு யாருமே இல்ல அந்த வேலை செய்யறதுக்கு யாராவது வந்தா கூட அங்க உங்களால அதிகப்படியாக வருமானம் கொடுக்க முடியல ஏன்னா தொழில் ஏதாவது நடந்தாதானே நம்மளும் வருமானம் கொடுக்க முடியும் அந்த மாதிரியாக அந்த தொழிலும் நடக்காமல் அந்த தொழிலை ஏற்று நடத்துவதற்கு ஒரு பொறுப்பான ஒரு நபரும் எல்லாம் உங்க தொழிலாகப்பட்டது மிக பெரிய அளவுக்கு ஒரு நஷ்டத்தை சந்திக்கிறதோ இல்ல அதிகப்படியாக ஒரு வளர்ச்சி இல்லாம இல்ல வாய்ப்புகள் வந்தாலும் அதை பயன்படுத்த முடியாம இருக்கிறதோ இந்த மாதிரி எல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும் இது எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு சீராக கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படக்கூடிய இந்த தருணத்திலிருந்தே அந்த தொழிலுக்குண்டான சில வேலை விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரெகுலரா நடக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கும் ஒரு இடத்துல இருந்து ஆடர்ஸ் வருது அத கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல இருந்து ஆர்டர்ஸ் வரும் அதையும் நீங்க கம்ப்ளீட் இப்படி அந்த ஒரு ரொட்டேஷன் அதிகப்படியாக புழக்கத்திற்கு வரக்கூடிய ஒரு தருணம் தொழிலிருந்து வருமானங்கள் அப்படின்றது இந்த காலகட்டத்துல இருந்து உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த இடத்துக்குன்னு சில பொறுப்பான நபர்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருவாங்க உங்க தொழிலை ஏற்று நடத்துறதுக்கு ஒரு பொறுப்பான நபர் உங்களுக்கு உங்க குடும்பத்துல ஒரு நபராக இருக்கணும்னு நீங்க எப்போதுமே எதிர்பார்ப்பீங்க ஏன்னா நீங்க இல்லாத சமயத்துலயும் அந்த தொழிலே ஒரு சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க அதற்குண்டான ஒரு நம்பிக்கையானவர் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல அது இப்போ கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள் கிடைக்கும் ஏற்கனவே நீங்க எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க ரெண்டு டைம் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கும் தேர்ட் டைம் நம்ம இதை அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டூ மந்த்ஸ்க்கு பிஃபோர் நீங்க அப்ளை பண்ணிருக்கிறீங்க அதற்குண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க கிளியரா தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படியாவது இந்த வருஷம் இந்த வாட்டி நமக்கு எஜுகேஷன் லோன் அப்ரூவ் ஆயிரணும் அப்ரூவ் ஆனாதான் அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கையை நீங்க எடுக்க முடியும் இதெல்லாம் ரொம்ப ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை இந்த ரிஷபராசி என்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க ஏன்னா அந்த படிப்பும் நமக்கு வேணும் அதே சமயத்துல படிக்கிறதுக்கு உண்டான ஒரு கடனும் வேணும் அந்த கடனை எப்படியாவது அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை இந்த ரிஷவராசி என்பர்களுக்கு இருக்கும் அதற்கு ஒரு சாதகமான வாய்ப்புகள் நீங்க நினைத்தபடி உங்களுடைய படிப்பை நீங்க தொடர போறீங்க அதுல எந்த கவலையும் இல்ல உங்களுடைய நினைத்த வாழ்க்கையும் உண்டான ஒரு நேரம் காதல் போன்ற விஷயங்கள்லாம் இப்ப சக்சஸ் உண்டான ஒரு நேரம் பெற்றோர்களின் சம்ம உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன் வழி தவறி போன அந்த காதல் திருமணங்களும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சம்மதம்ன்றது முழுமையா கிடைக்கும் அப்படி இருக்கும் போது இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த ரிஷபராசி என்பர்களின் குடும்ப வாழ்க்கைன்றது மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஒரு லிவிங் டுகெதரா இருக்கிறவங்க அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணிட்டு இன்னொரு இடத்துல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும் இதனால அந்த குடும்பத்துக்கு ஒரு ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா இந்த ரிஷவராஜி என்பவர்கள் இந்த காலகட்டத்துல பிரியறதுக்கு கூட தயாரா இருக்க மாட்டாங்க அந்த பிரியறதுக்கு கூட அவங்க தயங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு அந்த ஒரு வெறுப்பு தன்மைன்றது அதிகரிக்கும் ஏன்னா ராசி அன்பர்களின் ஆறாம் வீட்டு அதிபதியும் அந்த சுக்கரன் ஓகேங்களா அந்த ஆறாம் வீட்டு அதிபதி அடுத்து அஷ்டமாதிபதி இரண்டுமே சேர்ந்து உங்களோட இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது இல்லீகல் டிரான்சாக்ஷன் இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இதுல இந்த கஜலட்சுமி யோகம் பெரும் பாதிப்பை கொடுக்கும் நீங்க எது வரைக்கும் திரைமறைவாக பண்ணிட்டு இருந்த சில விஷயங்கள் இப்போ வெளிச்சத்திற்கு அப்படியே திரையை திறந்து காட்டிடும் அளவுக்கு ஒளிவு மறைவான விஷயங்கள் எல்லாமே குடும்பத்திற்கு தெரிய வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க யாராவது அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து அதை விட்டுட்டு உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை பாருங்க அதுதான் உங்களுக்கு நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய திசா பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகம் நீங்க இந்த காலகட்டத்துல தொழில் தொடங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்க இதெல்லாம் எப்படி இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு கேட்கிற விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்